ஓகே, அதே போல் நம்ம மக்கள், உங்களுக்கு காசு ஆண்டவரால் வரும். நீங்கள் எந்த வேலை பார்க்கலாம், எவ்வளோ பெரிய வேலை பார்க்கலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கார் எவ்வளோ பெரிய வேலை பார்க்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டுக்கு காசு வருதுன்னா அது கர்த்தருடைய கிருபையில். அவன் தாரேன்னு சொன்னான் வரல, எங்கள் அம்மா சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாப்புல, என் தங்கச்சி ஒரு 10,000 அனுப்பி விட்றேன்னு சொல்லிச்சு, இன்னும் வந்த பாடு இல்லை. இவங்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்குறோம் தெரியுமா? இன்னும் சொல்லப்போனால் கைமாத்தா கொடுத்த காசு வரல, அது வந்தால் கூட என் வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படியே எத்தனை நாள் தான் நான் நம்பிட்டு இருக்க போகிறோம். அதனால தான் இன்னும் அப்படியே தரித்திரத்தோடு இருக்கிறோம். ஆமாம், கைமாத்தா கொடுத்த காசு, இதை அந்த காசு இந்த காசு, அவங்களுக்கு உதவி பண்ணது இவங்களுக்கு உதவி பண்ணது, இதே எதிர்பார்த்துட்டு இருந்தா. ஆம், கர்த்தர்கிட்ட எதிர்பாருங்க. எத்தனை பேர் புரியுது? அப்பா கிட்ட எதிர்பாருங்க. அவர்கிட்ட இது மட்டும்தான் இருக்கா? இந்த ரூட்டு மட்டும்தான் இருக்கா? நீங்கள் ஏற்கனவே கொடுத்த காசை திருப்பி தர்றது அந்த ரூட்டு மட்டும்தான் இருக்கா? அவர்கிட்ட எக்கச்சக்கமான ரூட்டு இருக்கு. நம்புறீங்களா? நீதிமான் யாரால பிழைப்பான்? கர்த்தரால பிழைப்பான். கர்த்தரை விசுவாசிக்கிறனால பிழைப்பான். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். என்ன விசுவாசம்? கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் என்னை போஷிப்பார், கர்த்தர் என்னை நடத்துவார். ஆமாம், அவர்கிட்ட அவரை நோக்கி தான் கையை உயர்த்தணும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக தான் கையை உயர்த்தணும். வேற யாருக்கிட்டையும் கையை உயர்த்துறாதீங்க. ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் எந்த வேலை பார்க்கலாம், கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கலாம், கவர்மெண்ட்டில் பென்ஷன் வாங்குறவங்களா இருக்கலாம், கவர்மெண்ட்டில் உதவித்தொகை வாங்குறவங்களா இருக்கலாம், அதை வச்சு பொழப்பு நடத்துகிறவங்களா இருக்கலாம், 100 நாள் வேலை திட்டத்தில் இருக்கலாம், ஒரு ஓனருக்கு கீழே வேலை செய்யலாம். சரிங்களா? ஓனர் சம்பளம் தரல, சம்பளத்தை பிடிச்சிட்டாரு, லேட்டாக வந்தேன் பிடிச்சிட்டாரு, லீவ் போட்டேன் சம்பளத்தை பிடிச்சிட்டு தந்தார் அப்படின்னு எந்த குறையில் இருந்தாலும் சரி, யாருமே உதவி பண்ணல, குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் உண்டு, அவர் செழிப்பாக இருக்கிறாரு, அவர் நல்ல பணக்காரராக இருக்கார், அவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட உதவி செய்கிறதில்ல அப்படிங்கிற மனநிலை இருந்துச்சுன்னா இன்றைக்கி தூக்கி எல்லாத்தையும் குப்பையை தூக்கி ஆமாம் குப்பை தொட்டியில் போட்டுருங்க. அதெல்லாம் குப்பை. சரிங்களா? அதே மாதிரி ஊழியக்காரங்க, எங்கள் பாஸ்டர் சம்பளம் தர மாட்டேங்கிறாரு, எங்கள் ஸ்தாபனத்துலேருந்து எங்களுக்கு வர வேண்டியது வரலை, என் மக்கள் தசமபாகம் கொடுக்க மாட்டேன்றாங்க, காணிக்கை கொடுக்க மாட்டேன்றாங்க, அப்படி எந்த ஒரு எண்ணத்தில் நீங்கள் இருந்தாலும் இப்பொழுதே அது இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நீங்கி போயிடட்டும். உங்கள் கை ஆண்டவருக்கு நேரம் உயர்த்துங்க, அவரும் உங்களை நிரப்புவார். அவர் நிரப்புனா இடம் கொள்ளாது. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். இந்த இங்கே நீங்கள் கேட்குறதெல்லாம் வடிவேல் கதை தான். ஆமாம், வடிவேல் கதை தெரியுமா? எந்த கதைன்றீங்களா? ஆமாம், அண்ணே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கண்ணே, ஆஸ்பத்திரிக்கு போனேன்னே. அப்படியா?
அது பஸ்ஸுக்கு காசு இல்லைண்ணே அப்படின்பா. அப்படியா? ஏ ஆத்தா இப்படி கிடக்கு, ஆத்தாவுக்கு ஒரு நல்ல பழங்கள்லாம் வாங்கிட்டு போக வேண்டாமா? அப்போ எவ்வளோ வேணும் அப்படின்னா ஒரு 100 ரூபா இருந்தால் போனேன். அப்படியா வேண்டாம். அப்படியா, சரி பழம்லாம் ஓகே தான்டா, ஆத்தாவுக்கு நல்ல சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டாமா, கறிக்கஞ்சி கிரிக்கஞ்சி வாங்கிட்டு போக வேண்டாமா? அப்போ அதை கேளு அப்படின்னு. அப்போ ஒரு 200 ரூபா 300 ரூபா தாங்க அப்படியே கூடும். சரியா? சரி ரைட்டு போகிற. சரி மறுபடியும் வந்து இங்கே வந்து அதை அதை செய்யணும் இல்லையா, அப்போ அதுக்கு காசு தேவைப்படும் இல்லையா? கேளு, யார்கிட்ட கேட்க, அண்ணன்ட்ட தான்டா கேட்குற, கேளு. ஒரேடி அண்ணன்ட்ட பெசாட்டில் ஒரு 500 ரூபா தாங்கன்னு மொத்தமாக வாங்கிட வேண்டியதானு கேட்பான். இப்போ ராஜா என்னையும் மனுஷனாக மதிச்சு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கேட்டிருக்கேன், ஆனால் உனக்கு கொடுக்குறதுக்கு அண்ணங்கிட்ட 5 பைசா இல்லையே அப்படின்ற மாதிரி தான் வடிவேலு கதையாக நினச்சிடக்கூடாது. புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் இருப்பாங்க உங்கள் குடும்பத்தார், உங்கள் சொந்த பந்தம்லாம். ஆமாம், கேளு கேளு, யார்கிட்ட கேட்க போகிறேன், என்கிட்ட ஏதாவது உதவினா என்கிட்ட கேளுங்கம்பாங்க. அடுத்து கேட்கும்போது அப்ஸ்டாண்டிங் ஆயிடுவாங்க, அவ்வளோதான், தலைமறைவு. புரியுதுங்களா? ஆனால் ஒரு நாளும் உங்களுக்கு ஒழிக்காதவர், உங்களை வந்து எனது சாக்கு புக்கெலாம் சொல்ல மாட்டார். ஆமென். உங்கள் குறைவு, உங்கள் பலவீனம், உங்கள் பிரச்சனை எல்லாவற்றையும் தெரிஞ்சு அதுலேருந்து உங்களை தூக்கி எடுப்பார். நம்புகிறவங்க நம்புங்க, நம்பாதவங்க கொஞ்ச நாள் கழிச்சுனாலும் நம்பிடுங்க. ஆமென். அதனால் உங்களுக்கு நன்மை வர்றது கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான். நீங்கள் வேலை செஞ்ச சம்பளம் உங்கள் ஓனர்கிட்டருந்து வரல, கர்த்தர்கிட்டருந்து வருது. கரெக்டான நேரத்துக்கு வரும். சில நாள் டிலே ஆகுதுன்னா காரணம் இருக்கும். சரியாக செலவு பண்ணணும்னு அர்த்தம். கொடுத்த காசை சரியாக செலவு பண்ணாமல் இருந்தோம்னா சில நாள் ஒரு பிடித்தம் வரும். அது எதுக்குன்னா இன்னும் சரி பண்ணிக்கிடணும் அப்படின்ட்டு. அடுத்து அது அப்படியே மைண்டு சேஞ்ச் ஆகும்போது டக்குன்னு ஃப்ளோ ஆயிரும். ஓகே.